வணக்கம். இன்றைய mukkiya seithigal. இன்று திருப்பூரில் நடைபெறும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திருப்பூர் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மார்ச் மாதத்தில் சில்லறை விலை பணவீக்க விகிதம் நான்கு புள்ளி எண்பத்தைந்து சதவீதமாக குறைந்துள்ளதாக ஒன்றிய அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. கோவைக்கு வரவேண்டிய பெரும் தொழில் திட்டத்தை குஜராத்திற்கு அனுப்பியது பாஜக என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். நடிகர் தனுஷ் அவர்களின் தந்தை என வழக்கு போட்ட கதிரேசன் அவர்கள் உடல்நலக்குறைவின் காரணமாக நேற்று காலமானார். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நேற்று கிருஷ்ணகிரியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். இன்று தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. திமுக ஆட்சி காலத்தில் அனைத்து பொருட்களின் விலையும் கடுமையாக உயர்ந்திருக்கிறது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். நேற்று கோவையில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் கலந்து கொண்டு பிரச்சாரம் மேற்கொண்டனர். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வாக்களிக்க தமிழக மக்கள் முடிவு செய்து விட்டார்கள் என்று மதுரையில் நடைபெற்ற வாகன பேரணியில் மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்துள்ளார். திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவிலின் திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற ஏப்ரல் பதினாறாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பத்து ரூபாய்க்கு லைட்டர் விற்பதை கண்டித்து இன்று முதல் பத்து நாட்களுக்கு தீப்பெட்டி ஆலைகள் அனைத்தும் மூடப்படும் என்று தீப்பெட்டி ஆலையின் தொழிற்சங்கம் அறிவித்துள்ளது. நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய முதுமக்கள் தாலிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஐநூறு நாட்களில் நூறு கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். பறக்கும் படையினர் திண்டுக்கல்லில் நாலு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகளை பறிமுதல் செய்துள்ளனர். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் காரில் பறக்கும் படையினர் சோதனை மேற்கொண்டனர். மதுரை மீனாட்சியம்மன் சுவாமி கோவிலின் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்திற்காக அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் வருகின்ற பதினைந்தாம் தேதி தமிழ்நாடு வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கன்னியாகுமரி சின்னமுட்டம் தொடங்கி திருவள்ளுவர் வரையிலான கிழக்கு கடற்கரை பகுதியில் இரண்டு மாத மீன்பிடி தடைக்காலம் வருகின்ற பதினைந்தாம் தேதி தொடங்குவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேட்டூர் அணையின் நீர்வரத்து நாற்பத்தி மூன்று கன அடியிலிருந்து அறுபத்தி எட்டு கன அடியாக அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு மாணவர்களின் பொதுத் தேர்வு விடைத்தாள் திருத்தும் பணி நேற்று முதல் தொடங்கியது. மக்களவைத் தேர்தலை ஒட்டி பொதுமக்கள் சொந்த ஊர்களுக்கு சென்று வாக்களித்திட வசதியாக பத்தாயிரத்தி இருநூத்தி பதினான்கு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது.
புதுச்சேரி பல்கலைக்கழக பதிவாளர் தேர்வு நடைமுறைகளை ஜூன் முப்பதாம் தேதிக்குள் முடிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெலுங்கானா முன்னாள் முதல்வர் மகள் கவிதா அவர்களை திகார் சிறையில் கைது செய்தது சிபிஐ. வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கும் பெண்களின் வங்கிக் கணக்கில் ஆண்டிற்கு ஒரு லட்சம் ரூபாய், அதாவது மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரவு வைக்கப்படும் என்று ராகுல் காந்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ரோட் ஷோவில் விதிமீறல் நடந்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக தமிழகம் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வாக்குப்பதிவு இயந்திரத்தில் வேட்பாளர்கள் பெயர் மற்றும் சின்னம் பொருத்தும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் அறுநூத்தி நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.